வெயில் காலத்தில் பழைய சாதத்துக்கு சைடிஷ் தேடிட்டே இருப்போம். அப்படி பழைய சாதம், கூழ், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பச்சை மிளகாய் புளி மண்டி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ரிப்பரேஷன், ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டில் அது நான் சொன்ன அந்த காம்பினேஷன் வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அந்த மாதிரி மிளகாவை சூஸ் பண்ணி நல்லா காம்பெல்லாம் கிள்ளிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஊறுகாய் டெக்ஸ்சரில் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ அதில் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் போடுங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டுட்டு கூடவே பெருங்காயத்தூள் தாராளமாக போட்டுக்கோங்க. சும்மா ஒரு வாசனைக்காக ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே தாராளமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி கிள்ளி வச்சுருந்த மிளகாய் ஃபுல்லாக இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பொடிசாக வேணும்னா கூட நீங்கள் 2-3 கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. சிம்லேயே இருக்கட்டும். இது பொறுமையாக எல்லா பக்கமும் வெந்து நல்ல கலர் மாதிரி கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இது வதங்கிறதுக்காக இப்போவே நம்ம இதை உப்பை சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா சீக்கிரமாகவும் வதங்கி வந்துடும். நல்லா அந்த உப்பு காரம் வந்துட்டு நல்லா பிடிக்கும் உள்ளே போய். ஸோ அதுக்காக தான் இப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மஞ்சள் தூளை இதில் சேர்த்துக்கலாம். இதிலே 2 வெரைட்டி இருக்குது. ஸோ இது வந்து நான் ஊறுகாய் மாதிரி ஸ்டோர் பண்ண போகிறதுனால இந்த மாதிரி அதிகமாக எண்ணெய் விட்டுருக்கோம். இதே இது உடனே சாப்பிட்ற மாதிரினா அது ஒரு மெத்தட் இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது மஞ்சள் தூள் போட்டு இந்த அளவு கிளறி விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் லெமன் புளி எடுத்து நல்லா கரைச்சி இந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா இந்த பச்சை மிளகாலாம் கொஞ்சம் இந்த வெறப்பாக தெரிகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வழ வழ கொழ கொழன்னு வெந்துடும். ஸோ அந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். அப்போ இன்னுமே நல்லா தீயை குறைச்சிட்டு எடுத்து வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் மிதக்க மிதக்க வந்ததுக்கப்புறமா ஆற வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஊறுகாய் மாதிரி நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகா புளி மண்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா. 2 மிளகா எடுத்தால் கூட போதும், கூழுக்கோ பழைய சாதத்துக்கோ அப்படியே சும்மா இறங்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.